கிரிவல பாதையில் வந்து சுற்றும் போது அடுத்த கோயில் வந்து திருநேர் அண்ணாமலை கோயில். பாருங்க, இதோட விசேஷத்தை வந்து இதில் போட்டிருக்காங்க பாருங்க. முதல் கிரிவலம் வந்த பார்வை இது வந்த பார்வதி தேவிக்கு ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் காட்சி அளித்த இடமாம்பா இது. விசேஷமான இடம் போல அப்போ இது பிளேஸ். பாருங்க கோயிலோட என்ட்ரன்ஸ்.
ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஐயனே நமச்சிவாயம். ஐயா தர்மம் ஐயா. ஓம் நமச்சிவாயம்
லிங்கம் தெரியுது பாருங்க.
ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
இங்கே வந்து நிறைய சாமியோட சிலைங்க வந்து சிற்பம் செதுக்கியிருக்காங்க. எல்லாமே சரியான ஃபினிஷிங்கு. அம்மன்து, சிவன்து, லிங்கம், அதுக்கப்புறம் அந்த நந்தி எல்லாமே இருக்குது. முருகர்து சரியான ஃபினிஷிங் நிஜமாவே. முருகர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. முருகரும் சிவனும் பாருங்க எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. விநாயகர் கூட நல்லா இருக்கு.
கிரிவல பாதையில சிலைகள் செய்யற
இது ஐயனாரா முனீஸ்வரனான்னு தெரியல.
சாமி எல்லாமே
பாருங்க, இது கூட சூப்பராக பண்ணியிருக்காங்க. பக்காவாக இருக்குது. அந்த மீசை அந்த மீசையோட டிசைன்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
பிரதிஷ்டை பண்ற வரைக்கும் இது கல்லா இருக்கு. உள்ள போய் பிரதிஷ்டை பண்ணிட்டா உங்களை பார்க்க.
பக்காவாக இருக்குது. அதில் வந்து இப்போ நம்ம தலைவர் வந்துட்டார், முன்னாள் தலைவர் அருள்மிகு பழனி ஆண்டவர் வந்துட்டார், முருகப்பெருமான்து. ஆ ஓகேண்ணா, அதுதான் முடிஞ்சிச்சு. இந்த கிரிவல பாதையில் முருகன் முடிஞ்சிச்சு. அடுத்தது எந்த சாமி வருதுன்னு பார்க்கலாம். தாண்டினதுக்கு அப்புறமா இந்த சைடில் வந்து நித்யானந்த சுவாமிகள் அவரோடது ஒன்று இருக்குது இங்கே, ஆசிரமம் மாதிரி. அதுக்கு எதிரில் வந்து ஸ்ரீ ராஜா ராஜ ராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் இருக்குது. இங்கே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து சாய்பாபா கோயில் இருக்குது. சாய்பாபா கோயில் கிராஸ் பண்ணோடனே ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஸ்ரீ அடிமுடி சித்தரின் ஜீவ சமாதி, யாரோ சித்தரோட ஜீவ சமாதி ஒன்று இருக்குது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே கிரிவல பாதைக்கு வித்திட்ட மகான். பாருங்க, இவர் தான் அது இதை முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு போல், கிரிவல பாதை ஒன்று இந்த மாதிரி ஒன்று சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து சூரியலிங்கம் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த கோயிலாண்ட கிலோமீட்டர் வந்து கரெக்டாக ஏழு புள்ளி எட்நூறு மீட்ரு போட்டிருக்கு. இன்னும் கிரிவல பாதைக்கு சுற்றுறதுக்கு. கிரிவல பாதையில் வந்து சாய்பாபா கோயில் அங்கே ஒன்று பார்த்தோம்ல, இப்போ அடுத்தது இது. இது நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. கேட்டு பூட்டி இருக்குது, என்ட்ரன்ஸ் இல்லை போல், காலையில் தான் போகிற மாதிரி இருக்கும் போல். சூப்பராக இருக்குது, நல்லா லக்ஸரியாக இருக்குது. கிரிவல பாதையில் வந்து அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது வந்து வருணலிங்கம், அந்த கோயில் தான் இது. கரெக்டாக கிலோமீட்டர்ஸ் இன்னும் seven point thirty sorry twenty இருக்குது. இன்னும் ஏழு ஏழு கிலோமீட்ரு இரநூறு மீட்ரு இருக்குது. இதில் தான்ப்பா ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் இருக்குது பேர். மற்ற எல்லா இடத்துலையும் தெலுங்கில் கன்னடத்தில் எல்லாத்துலேயுமே மென்ஷன் ஆகியிருந்தது. இதில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் இருக்குது. கிரிவல பாதையில் வந்து ஏதோ கோயில் திருவிழா போல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த லைட் செட்டிங்கில் போட்டிருக்காங்க. முருகர்து முருகர்து வந்து செம்மையாக இருக்குது, ஜொலிக்குது அப்படியே. அந்த ரோடு ஃபுல்லாக இருக்குது, நிறைய சாமி இது. அம்மன் இதெல்லாம் போட்டிருக்காங்க, ஆனால் என்னென்ன அம்மன்லாம் தெரியல. முருகர்து மட்டும் நல்லா கிளியராக தெரியுது. இங்கே வந்து சிவன் பார்வதி அவங்க ரெண்டு பேர்த்த வந்து பண்ணியிருக்காங்க. இது கூட சூப்பராக லைட் செட்டிங் ஒன்று ஒன்று கலரும் சூப்பராக இருக்குது ஃபினிஷிங்கு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து அம்மன் இருக்குது, அம்மன் நல்லா இருக்குது. இது உள்ளே வந்து ஆதி அண்ணாமலை ஆலயம்னு போட்டிருக்கு. எண்பது மீட்டரில் தான் இருக்கும். உள்ளே போய் பார்க்கலாம். மெயின் ரோட்லேருந்து ரைட்டில் வந்திருக்கோம் கிரிவல பாதையை விட்டுட்டு. இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்து பார்க்குற இதெல்லாம். கிரிவல பாதையை மட்டும் சுற்றிட்டு அப்படியே போயிடுவோம். கோயில் வேலை நடக்குது போல், புதுசாக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லா இந்து சமய அறநிலை அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற எல்லா கோயிலுமே சரி டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. சேதம் அடைஞ்ச எல்லா கோயிலுமே சரி செஞ்சு கும்பாபிஷேகம் நிறைய கோயிலுக்கு நடந்திருக்கு. இது தவிர்க்க முடியாத ஒரு வார்த்தை இதை நான் சொல்கிறது. உண்மையாகவே சிட்டி உள்ள சிட்டி உள்ளனா சென்னை கண்ட்ரோல் உள்ள இருக்கிற எல்லா கோயிலுமே சேதம் அடைஞ்ச எல்லா கோயிலுமே சீரமைச்சு அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இது நிஜமாக வந்து பாராட்டக்கூடிய விஷயம். பத்து வருஷம் அவங்க ஆட்சியில் இருந்தாங்க, பத்து வருஷமாக எதுவுமே பண்ணலை. ஆனால் இவங்க வந்து இந்த ஃபைவ் இயர்ஸ் நாலு வருஷம் முடிஞ்சிச்சு, ஃபைவ் இயர்ஸு ஆக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் எலெக்ஷனு, ஓகேவா?
இப்போ தான் இப்போ தான் இப்போ தான் வந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆகின்னு இருக்குது.
குளமணியை காக்கும் அருள்மிகு குளமணி பிள்ளையார் ஆலயம்.
இந்த இந்த வருஷத்துக்குள்ளே இந்த வருஷத்துக்குள்ளே எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும் போல். நிறைய கோயில் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. அதே மாதிரி இப்போ அந்த கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே வந்து கூத்து நடக்குது. இதோ இருக்கு அந்த கோயில். நட வந்து இன்னும் திறக்கலை, சாத்தி வச்சிருக்கு கோயில். இந்த ஏரியா சூப்பராக இருக்குப்பா. நம்ம வந்து வழியார வந்து அந்த லைட் செட்டிங்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னல, அந்த அம்மன், இது வந்து ஒரு அம்மன் கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அம்மனுக்கு கூட நல்லா லைட் செட்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங் எல்லாம் சூப்பராக இருக்குது. கலர் நிறைய கொடுத்துருக்காங்க இதில். இந்த பாருங்க, அந்த கோயில் பக்கத்துலேயே இருக்குது கும்பாபிஷேகம். எவ்வளோ க்ளீனாக வேலை நடந்திருக்கு பாருங்க. புது கோயில், பெயிண்டிங்லாம் சூப்பராக இருக்குது நிஜமாவே. பாருங்க, பக்காவாக இருக்குது. பெயிண்டிங்லாம் செம்ம சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. ஃபேஸ் கீஸ் எல்லாமே பக்காவாக தெரியுது. அம்மன் பார்த்துங்கப்பா. ஆனால் அம்மன் பேர் தான் என்னன்னு தெரில. கோ கோயிலை ஃபுல்லாக மறைச்சி போட்டிருக்காங்க, அதனால் தெரியல. இப்போ மாரியம்மன் கோவில்பா இது. பாருங்க, ஃபுல்லாக செட்டிங் லைட் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இதை போட்டிருக்காங்க பாருங்க, அந்த அம்மனோட பேர் ஸ்ரீ ரேணுகை மாரியம்மன் மகா கும்பாபிஷேகம் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பண்ணியிருக்காங்க. ரெண்டு இடத்துல முருகரோட லைட் செட்டிங்கு. முருகர் அங்கே ஒன்று பார்த்தோம்ல முருகர், அதுவும் நல்லா இருக்குது, இதுவும் நல்லா இருக்குது. இது வந்து ராஜ அலங்காரம் சூப்பராக இருக்குது. இது கலரு, அந்த லைட்டோட கலர் சூஸிங் தான் விஷயமே. அதுதான் அந்த போடுற இந்த லைட்டோட பிரைட்னஸை நல்லா எடுத்து கொடுக்கும். ஃபேஸ்லாம் நல்லா கிளியராக தெரியும். எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. கலர் நல்லா இருக்குது. இங்கே வந்து தலையோட ஃபோட்டோ வந்து நல்லா ஃபினிஷிங்காக சூப்பராக வஞ்சிருக்காங்க. பாருங்க, சரியான அந்த ஃபேஸோட அப்படியே ஒரிஜினாலிட்டியே இருக்குது. ரமேஷ் ஆர்ட்ஸ்ன்னு போட்டுருக்குது. அவரோட ஃபோன் நம்பர் கூட இருக்குது பாருங்க. திருவண்ணாமலை பார்த்துங்க, சூப்பராக இருக்குது. விடாமுயற்சிக்காக எழுதியிருக்காங்க.
தலை வேணா ரசிகர் மன்றத்தை வேணான்னு சொல்லலாம், ஆனால் தலையை நாங்கள் வேணான்னு சொல்லவே முடியாது, சொல்லவும் மாட்டோம்.
ஏன்னா இவனுங்க பைத்தியம்.
பைத்தியம் இல்லை, வெறியனுங்க.
டாய்லெட்
இப்போ அடுத்த கோயில் வந்து வாயுலிங்கம்னு சொல்லிட்டு ஒரு கோயில். கிலோமீட்டர் வந்து அஞ்சு கிலோமீட்ரு ஆறுநூறு மீட்ரு, அஞ்சு புள்ளி ஆறுநூறு மீட்ரு. வாயுலிங்கம் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே உள்ளே போகிற மாதிரி, ஓய் உள்ளே போகிற மாதிரி இருக்குப்பா. இல்லையா? கேட்டு சாத்தி இருக்கு, சும்மா வெளியிலே நின்று பார்க்குற மாதிரி தான் இருக்குது. வியூ இங்கேருந்து பாதி தான் தெரியுது. அந்த மலை படுத்துன்னு இருக்க மாதிரி இருக்கும் பாருங்க.
யூடியூப் சேனலுக்கு.
ம் இப்போ இந்த மாடு பாருங்கப்பா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மொத்தம் ஆறு கால் இருக்குது. ஷோல்டரில் ஷோல்டர் மேலே வந்து கழுத்து பகுதியில் வந்து ரெண்டு கால் எக்ஸ்ட்ரா இருக்குது. மொத்தம் ஆறு கால் இருக்குப்பா அந்த மாட்டுக்கு. கண்ணுக்குட்டி, பெரிய மாடு கூட இல்லை, சின்ன கண்ணுக்குட்டி இது. பாதையில் அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய கோயில் வந்து சந்திரலிங்கம். கிலோமீட்டர் வந்து நாலு புள்ளி எட்நூறு மீட்டர் போட்டிருக்கு. பரவாயில்ல, இந்த கோயில் வந்து திறந்துருக்கு. ஆனால் ஐயர் இல்லை, உள்ளே போயிருக்காங்க எல்லாருமே. அந்த மலை சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வியூ இங்கே நல்லா இருக்கு. அண்ணாமலையார் வந்து இதை படுத்துன்னு இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. இதோ அது முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அது தலைப்பகுதி, மேலே இருக்குது மார்பகம், அப்படியே கால் பகுதி. வந்து குபேரலிங்கம் வந்திருக்கோம். எல்லா கோயிலும் திறந்தாச்சு. க்ரௌடு நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் மூணு புள்ளி எண்பது கிலோமீட்டர் தான். இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து இடுக்கு பிள்ளையார் கோயில். இதில் வந்து குண்டாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் ஒல்லியாக இருக்கிறவங்க யார் வேணாலும் உள்ளே போகலாம். ஆனால் சில பேர் வந்து முடியலன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்தவங்களும் இருக்காங்க. அந்த வரவங்களோட வீடியோவும் காட்டுறேன். நானும் உள்ளே போக போகிறேன் இப்போது.
அதை பாருங்க, அதுதான் வழியே. ஒரு கழிச்ச மாதிரி வரணும். ஸ்ட்ரைட்டாக வந்தால் மாட்டிக்குவோம் உள்ளே. அதை வராங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு கழிச்சு வரணும். அதை வராரு பாருங்க, ஒரு கழிச்சு வராரு பாருங்க. அந்த மாதிரி ஒரு கழிச்சு வந்தால் தான் வர முடியும். ஸ்ட்ரைட்டாக வந்தால் உள்ளே மாட்டிக்குவோம். அதேமாரி அந்த இடத்துல இறங்குற இடம் வந்து கொஞ்சம் சருவலாக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் பொறுமையாக கையை வச்சு இறங்கணும். இல்லைன்னா கீழே வந்து அந்த நந்தி மலை வந்து முட்டுற மாதிரி ஆகிடும். திருவண்ணாமலையில் வந்து இங்கே புதுசாக ஒரு ஆர்ச் ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த ஆர்ச் இதுதான் அறிஞர் அண்ணாது நுழைவாயில். அதே மாதிரி கலைஞரோட சிலை ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த சிலை தோருக்கு பாருங்க, மெயின் ரோடு ஜங்ஷனில் இருக்குது. இந்த ரவுண்டானா பக்கத்தில் மாடு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ரவுண்டானால சிலை சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த மாடு ஒரே பாறையில் பண்ணியிருப்பாங்க போல். அப்புறம் சூப்பராக பண்ணியிருக்காங்க மாடு. ஒரே ஒரே கல்லில் ஒரே பாறையில் பண்ணியிருக்காங்க. அதை சூப்பர் ஃபினிஷிங்கு. ஒரு மாடு எப்படி இருக்குமோ அதை அப்படியே ஒரிஜினாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. கிரிவல பாதையில் லாஸ்ட்டு ஈசானிய லிங்கம் இதுதான். அவ்வளோதான். இதோட கோயிலுக்கு தான் டைரெக்டாக என்ட்ரி.
ఫోన్ చేసా మాట్లాడతావా? అమ్ముతావా?
திருவண்ணாமலையில் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து மண் சரிவு ஏற்பட்டதுல, அது ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்களேன், நல்லா தெரியுது. அதில் அது தெரியுது பாருங்க, அந்த பாறைக்கு கீழே இருக்கு பாருங்க, அது ஃபுல்லாக மண் சரிவு. அதேமாதிரி இந்த இடத்துல தெரியுது பாருங்க, அதுவும் மண் சரிவு. ஃபுல்லாக சரிஞ்சு வந்திருக்கு மண்ணு கீழே. கிரிவலம் ஃபுல்லாக சுற்றி முடிச்சாச்சு. இப்போ இரட்டை பிள்ளையார் கோயிலாண்டா இருக்கும். அது அப்படியே பார்த்து முடிச்சுட்டு மார்க்கெட் உள்ளே வந்தால் அப்படியே கோபுரம் நல்லா பக்காவாக தெரியுது பாருங்க, கிளியராக. அதுதான் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கும், பக்கத்து சந்தில் இருக்கும். நாங்கள் வந்து வந்தோன்னா ஸ்ட்ரைட்டாக பைக் எடுத்துன்னு வந்து இது அந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூண் மாதிரி இருக்கு பாருங்க. அந்த இடத்துல பைக்கை பார்க் பண்ணிட்டு ரைட் ஹேண்ட் சைடில் வந்து குளிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவோம் பர்வதமலைக்கு போகும்போது.
பாருங்க, முடி காணிக்கை செலுத்துகிற இடம் இது. முதல் முதல்லாம் எப்படி ஓப்பனில் இருக்கும், இப்போ நிறைய ரேக் மாதிரிலாம் போட்டுருக்காங்க. கோயில் கோபுரம் பாருங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் இது இதை கூட இன்னும் நல்லா ஒயிட் வாஷ்லாம் பண்ணால், இன்னும் ஒயிட் கலர், இதே ஒயிட் கலரில் பெயிண்டிங்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த காலத்தில் கட்டின கோயில் எவ்வளோ பெரிய முதல் சுவர் பாருங்க, சூப்பராக கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். க்ரௌடு கம்மியாக தான் இருக்குது. செவ்வாய்க்கிழமைல இன்னைக்கு க்ரௌடு கம்மியாக தான் இருக்குது, ரொம்பலாம் இல்லை. சனி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் கூட்டம் அதிகமாக இருக்குமா. இப்போ பரவாயில்ல, ஆனால் மீடியமாக இருக்குது. அழகாக போய் பார்த்துட்டு வந்தே இருக்க வேண்டியதான் சாமி. நம்ம காலையில் பார்த்தோம்ல அந்த தேர், அந்த தேர் அது இருக்கு பாருங்க. அதில் வந்து அப்படியே உள்ளே வந்தால் கோபுரம் சூப்பராக இருக்கு பாருங்க. கேமராவில் கரெக்டாக கேப்சர் ஆகுமான்னு தெரியலையே கோபுரம். இருங்க காட்டுறேன்.
அப்பதான் அவன் எங்க போறாங்க?
ஒரே நெட்டாக இருக்குது பாருங்க அந்த கோபுரம். அவ்வளோதான். டைம் கரெக்டாக எட்டு நாற்பது. காலையில் போனோம் ரெண்டரை மணிக்கு. இப்போ தான் முடிச்சிருக்கோம். எல்லாம் வீடியோலாம் எடுத்து பொறுமையாக எடுத்துன்னு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. பாருங்க புறா எவ்வளோ பறக்குது பாருங்க, கோயில் புறா. கரெக்டாக கோபுரத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கோம் நம்ம. இப்போ உள்ளே போகிறோம். இப்போ நம்ம கோவில் உள்ளேருந்து கோயிலோட கோபுரம் மலை பேக் சைடில் எவ்வளோ வியூ சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு பாருங்களேன். கோயில் குளத்துள்ள ஃபுல்லாக புறாங்க பறகுது. ஃபஸ்ட்டுலாம் ஃப்ரீ தரிசனத்துக்கு வந்து இவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்காது. இப்போ இதெல்லாம் புதுசாக பண்ணியிருக்காங்க. இதை பாருங்க, ஷெட்டுலாம் புதுசாக போட்டிருக்காங்க. இந்த இந்த மாதிரிலாம் கிடையாது. கோபுரத்துலேருந்து என்ட்ரி ஆன உடனேயே உள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ பாருங்க ரேக் எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க. ஃப்ரீ தரிசனத்துக்கு
முன்னாடியே இருந்துச்சு, ஆனா இது யூஸ் பண்ண மாட்டாங்க.
யூஸ் பண்ணவே மாட்டாங்க. நாங்கள் ஃப்ரீ தரிசனத்துக்கு ஸ்ட்ரைட்டாக தான் போவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரேக் இவ்வளோ தூரம் இருக்குது, நடந்து போகிற மாதிரி.
இப்போ வந்து சட்டசபையில் வந்து அமல்படுத்தினாங்கல்ல, கோயிலில் வந்து அன்னதானம் வழங்கணும்னு சொல்லிட்டு புளி சாதம், பொங்கல், அதுக்கப்புறம் இன்னொரு ரைஸ் சொல்லி போட்டிருந்தது. என்ன தெரியுமா அது? இருங்க பார்த்து சொல்கிறேன். ஆமாம், ரெண்டு தான். பொங்கல், அதுக்கப்புறம் புளியோதரை, இது ரெண்டுமே பத்து ரூபா பத்து ரூபா. அதுக்கப்புறம் லட்டு, தேன்குழி, மிளகு வடை, அதுக்கப்புறம் அதிரசம், இது எல்லாமே அஞ்சு அஞ்சு பீஸு ஐம்பது ரூபா ஒரு பேக்கெட்டு. இதோ வாங்கியிருக்கேன். லட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறேன். தட்டு வடை வாங்கியிருக்கோம். அண்ணன் சாப்பிட்டுன்னு இருக்காரு பிரித்து. எப்படிண்ணா இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? சரி ஓகே, நானும் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். தட்டு வடை சாப்பிட்டோம், அது ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. லட்டு பாருங்க, ஒரு எல்லாமே அஞ்சு அஞ்சு பீஸ் இருக்குது. ஒரு பீஸ் பத்து ரூபா கணக்கு போல். லட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். லட்டும் பரவாயில்ல, அஞ்சு பீஸ் ஐம்பது ரூபா கொடுக்குறது ஒர்த்து தான். அது கோயிலில் கிடைக்கிறது பெரிய விஷயம்.
இப்படி எடுக்கிற எப்படி வீடியோல போடுவா?
நல்லா தான் இருக்குது. எப்படிண்ணா இருக்குது லட்டு?
லட்டு நல்லா இருக்கு. ஆனா நீ இப்படி எடுக்கிற எப்படி போடுவ வீடியோல?
டர்ன் பண்ணிக்கோங்க.
நல்லா தான் இருக்கு.
லட்டு நல்லாயிருக்கு, பரவாயில்ல. ஏதோ ஒன்று இந்து இந்து சமய அறநிலைத்துறை எதுனா ஒரு விஷயத்தில் டெவலப் பண்ணுங்க. அதே மாதிரி கோயிலுக்கு வரும்போது வர ரோடு எதுவுமே சரியில்லை. அந்த ரோடெல்லாம் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணு பண்ணுங்க. நான் பெரிய பாளையத்துக்கு போகும்போது நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன்ல ரோடு சரியில்லைன்ட்டு. அந்த மாதிரி முக்கியமான பெரிய கோயிலுங்க எல்லாத்துக்குமே ரோடு ரெடி பண்ணுங்கள். இன்னும் கூட்டம் அதிகமாக வரும். நிறைய பேர் தெலுங்குக்காரங்க, கன்னடக்காரங்க தான் நிறைய பேர் வராங்க. அதனால் ரோடு ரெடி பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வருமானத்தை இந்து சமய அறநிலைத்துறை அறநிலைத்துறை வந்து பெருக்கிறதுக்கான வேலையை மட்டும் நான் கொஞ்சம் மும்முரமாக செயல்படுங்க. கோயில் உள்ளே வந்து எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. இந்த தூணு அண்டாலாம் நாங்கள் ஏற்கனவே வந்து உட்காந்துட்டோம். இந்த ஷெட்டுலாம் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எதுவுமே போடுறதுக்கு முன்னாடி மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் நந்தியை பார்த்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் சிவனை உள்ளே போய் பார்ப்போம். அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஃபுல்லாக சுற்றி விட்ருக்காங்க. நான் தான் நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக விலாவரியாக எடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். அதை இந்த வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. நன்றி.